தமிழ்நாட்டை பத்தி தலை நிமிர்ந்து பேசுறதுக்கு நம்ம கிட்ட நிறைய டாபிக் இருக்கு. அதே நேரத்துல தமிழ்நாட்டுல நடந்ததை நினைச்சு தலை குனிஞ்சுக்கிட்டே பேசுறதுக்கும் நம்ம கிட்ட நிறைய டாபிக்ஸ் இருக்கு. அதான் அந்த வலி இப்ப யாருக்குமே தெரியாது. ஏன்னா காயம்பட்டவங்களுக்கு அந்த வலி மறந்து போயிடுச்சு. வலி அந்த இடத்துல இருந்ததெல்லாம் வந்து தழும்பா மாறி போச்சு. தழும்பு என்னைக்குமே வந்து வலிக்காது இல்லையா? ஆனா அந்த தழும்பு உடம்புல என்னைக்குமே நம்ம கிட்ட இருக்கு. இப்ப நான் சொல்ல போறது 40 90s kids இல்லை, அவங்களுக்கு முன்னாடி 80ஸ்ல இருந்தவங்க, 70ஸ்ல இருந்தவங்க, அவங்களுக்கு அந்த வலி ரத்தமும் சதையுமா என்ன அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கு, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நமக்கு தெரியறதுக்கு நியாயம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் சின்ன பசங்கள்லாம் பாலிடிக்ஸ் நிறைய பேசுறாங்க. ஆனா அந்த பாலிடிக்ஸ், அந்த அரசியல்வாதி, அந்த அரசாங்கத்தோட பவர் என்ன அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். நடந்ததெல்லாம் என்ன, ரொம்பலாம் வேண்டாம், அட்லீஸ்ட் குறைஞ்ச ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது என்ன நமக்கு தெரியணும் இல்லையா? வாச்சாத்தி இந்த பேரை எங்கேயாச்சும் யாராச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது நமக்கு ரீசெண்ட் டைம்ஸ்ல நமக்கெல்லாம் தெரிஞ்சது மணிப்பூரோட கோர சம்பவம். அந்த சம்பவத்தை நினைச்சு இன்னைக்கு இருக்கிற சின்ன பையன் முத கொண்டு என்னடா இப்படியெல்லாம் பண்றாங்க அப்படின்ற ஒரு ஃபீலு எல்லாருக்குமே உள்ளுக்குள்ள உண்டு பண்ணிருக்கு. இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா, ஒரு அரசாங்கம் இப்படியெல்லாம் பண்ணுமா? ஆனா அங்க மணிப்பூர்ல நடந்ததை விட ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம் தமிழ்நாட்டுல நடந்துச்சு அப்படின்னு சொன்னா இன்னைக்கு உங்களால அதை நம்ப முடியுமா? வெறும் ஒரே ஒரு பொண்ணுக்காக, கோயம்புத்தூர்ல ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு போனதுக்காக என்டையர் தமிழ்நாடு குதிச்சது. அதாவது அவங்க போனது வந்து நிறைய வந்து டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன்ஸ் இருக்கு. ஆனா இங்க நடந்ததை யாருமே சரி அப்படின்னு எங்கேயுமே ஒத்துக்கல. அந்த பொண்ணுக்கு நடந்தது கொடூரம் அப்படின்றதுல எல்லாருமே அந்த ஒரு பாயிண்ட்ல வந்து நின்னாங்க. ஆனா அந்த ஒரு பொண்ணுக்காக போராட தெரிஞ்ச நமக்கு ஒரு கிராமத்துல உள்ள கிட்டத்தட்ட 100 பொண்ணுங்களுக்கு அதே மாதிரி நடந்தது அப்படின்னு சொன்னா, அதுவும் தமிழ்நாடு. மணிப்பூர்ல நடந்தது கூட சார், அது ஒரு அரசாங்கம் கண்டும் காணாம விட்டது, அதை சைடுல நின்று சப்போர்ட் பண்ணுது. ஆனா இங்க வாச்சாத்தியில மெயின் ரோலே அரசாங்கம் தான் பண்ணுச்சு. அந்த அரசாங்கத்துல இப்ப தண்டிக்கப்பட்டவங்க கிட்டத்தட்ட அதாவது 267 பேர் என்டையர் அந்த லிஸ்ட், அதுல வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களோட லிஸ்ட் 267. 267மே அரசாங்க அதிகாரிகள். அதுல அதுல ஒரு கிட்டத்தட்ட 50 பேர் வந்து இறந்துட்டாங்க. அந்த வழக்கு நடந்துட்டு இருக்க சமயத்துல இறந்துட்டாங்க. பேலன்ஸ் இருக்கிற அத்தனை பேருமே தண்டனைக்கு உட்பட்டாங்க. அவங்க எல்லாம் கண்டிப்பா தண்டனை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு எழுதியிருக்கு. ஒவ்வொருத்தரும் பெரிய பெரிய ஆபீசர்ஸ், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் போலீஸு, வருவாய்த்துறை, இந்த 3 டிபார்ட்மெண்ட்லையும் சேர்ந்து கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டவங்க தண்டிக்கப்பட்டாங்க. நினைச்சு பாருங்களேன்.
இதை எங்க நடந்தது, எப்ப நடந்தது, யாருக்குமே இது தெரியாது. இதை சொல்லணுமா? கண்டிப்பா அவசியம் நம்ம எல்லாருமே இதை பத்தி பேசணும், தெரிஞ்சுக்கணும். முதல்ல எந்த அளவுக்கு அரசாங்கம் இறங்கி வேலை பார்த்து இருக்கு அப்படின்னு. ஏன் இது வந்து அதாவது ஜுடிஷியரி மேல நடந்தது 1992ல, ரிசல்ட் கிடைச்சது 2023ல. அதாவது 2011லயே ஒண்ணு கிடைச்சிருச்சு. இதனால் 2023ல அதை வந்து உறுதிப்படுத்தினாங்க. கிட்டத்தட்ட 32 வருஷம், 30 31 வருஷம் வச்சுக்கோங்களேன். இப்போ 35 வருஷம் ஆச்சு. 30 வருஷம் போராடி அங்க நடந்ததுக்கான அநீதிக்கான அந்த ஒரு ஜஸ்டிஸ் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை வாங்கியிருக்காங்க வாச்சாத்தி. ஏன்னா இருக்கிற யாருக்குமே தெரியாது. அங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் ஜட்ஜு கொடுத்தாரு, ஐயா வேல்முருகன் நினைக்கிறேன். அவர் வந்து சென்னை ஹைகோர்ட்ல அவங்க அப்பீலுக்கு போறப்ப அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, சார் நாங்க எங்க வேலையை பார்க்கறதுக்காக தானே சார் நாங்க இங்க போனோம், அரசாங்கம் தானே சார் எங்களை அனுப்பியே வச்சது அப்படின்னு அங்க வாதாடிட்டு இருக்கப்ப அந்த ஜட்ஜு வந்து சொல்றாரு, கேட்கிறாரு. அப்படி கேட்டவன் அந்த வாதாடின வக்கீல் கிட்ட கேட்கிறாரு, அரசாங்க பணியா போய், அதாவது பொண்ணுங்களை ஏரிக்கரைக்கு கூட்டி போய் மாத்தி மாத்தி கற்பழிக்கிறது உங்களோட வேலை இல்லை, அதுக்காக கவர்மெண்ட் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கல. இந்த கேள்விய ஓப்பன் கோர்ட்டுல ஜட்ஜு கேட்டார். அவங்கள்ட்ட அதுதான் உங்க வேலையா சொல்லுங்க அப்படின்னா. நினைச்சு பாரு, இப்ப ஏற்பட்ட ஒரு சம்பவம். இதுல கொடூரம் என்னன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்படி ஒரு சம்பவமே நடக்கல அப்படின்னு சட்டசபையில சாதிச்சது. இது யாரோட கவர்மெண்டா இருக்கிறப்ப நடந்தது தெரியுமா? அதுதான் இருக்கிறதுலே பெரிய பெருமை. தப்பா எடுத்துக்காதீங்க, இது அப்ப நடந்தது, வேற வழியில சொல்லித்தானே ஆகணும். ஜெயலலிதா அம்மா அவங்களோட ஆட்சிக்கு, அவங்களோட தைரியத்துக்கு, அவங்களோட அந்த மனிதாபிமானத்துக்கு, அவங்களோட அந்த பொண்ணுங்க மேல காட்டுற அந்த அக்கறைக்கு, இது எல்லாமே வந்து நம்ம எவ்வளவோ வந்து பயங்கரமான விஷயங்கள்லாம் வந்து பார்த்துருப்போம். ஆனா ஜெயலலிதா அம்மாவோட இன்னொரு முகம் அது வாச்சாத்தியை பார்த்தது. வாச்சாத்தியை பார்த்து இப்படி ஒரு சம்பவம் சட்டசபையில நடக்கலைன்னு சொல்லி சாதிச்சாங்க. அன்னைக்கு வனத்துறையா இருந்த செங்கோட்டையன் அண்ணன் எக்ஸ்ட்ரா ஒரு பிட்டையும் சேர்த்து போட்டாப்புல. எப்படி போட்டாப்புலன்னா, அந்த போலீஸ் போன இடத்துல 2 லேடி போலீஸ் இருந்தாங்க. 2 லேடி போலீஸ் இருக்கிறப்போ அந்த சம்பவம் எப்படி நடக்கும் அங்க, அதை எப்படி அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சட்டசபையில செங்கோட்டையன் அண்ணன் பேசுறாரு. இது முழுக்க முழுக்க பொய். ஆனா எந்த 2 போலீஸ் வந்து அங்க இருந்தாங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலைன்னு அவர் சொன்னாரோ, அதே 2 போலீஸோட முக்கியமான சாட்சி தான் அந்த கேஸ் அப்படியே திருப்பி போட்டுச்சு. அந்த 267 பேர் இருக்காங்களா, அந்த 267 பேருக்கும் இந்த 2 பேரும் சேர்ந்து தான் ஆப்படிச்சு. ஆப்படிச்சதுன்னு கூட சொல்ல முடியாது. உண்மையில அவங்களோட தைரியத்தை பாராட்டணும். என்டையர் கவர்மெண்ட், இவங்க சாதாரண போலீஸ், ஒரு பெரிய ஸ்டேட் கவர்மெண்ட் அதை எதிர்த்து போய் நின்று சாட்சி சொல்லணும் அப்படின்றது எவ்வளவு பெரிய விஷயம். அது மட்டும் இல்லை, அந்த போலீஸ் அதிகாரிகள், அந்த வழக்கை விசாரிச்ச அந்த சிபிஐ, தீர்ப்பு சொன்ன ஜட்ஜை, இவ்வளவு பேரும் ஒண்ணு கூடி அதை வந்து செஞ்சிருக்காங்க சார். இன்னொரு விஷயம் தெரியுமா, இந்த கேஸை சிறப்பா ஹேண்டில் பண்ணாங்க சிபிஐ அப்படின்னு கோர்ட்டு சந்தோஷப்பட்டு அந்த சிபிஐக்கு 1 லட்ச ரூபா ஒதுக்கணும் அரசாங்கம், நாங்க பரிசளிக்கணும்னு நினைக்கிறோம். அந்த 1 லட்ச ரூபா சிறப்பு இன்சென்டிவ்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த கேஸை அவ்வளவு தூரம் பயங்கரமான ஹேண்டில் பண்ணிருக்காங்க. 1992 ஜூன் மாசம் 20th நினைக்கிறேன். அப்போ அந்த வாச்சாத்தி கிராமத்துக்கு ஒரு அரசாங்க படை வருது. என்னன்னா, அங்கே நிறைய சந்தன மரங்கள் இருக்கு. அந்த சந்தன மரத்தை இவங்க எல்லாம் வெட்டி பயங்கரமா வந்து காசு பாக்குறாங்க, கவர்மெண்ட் சொத்தை இப்படி அழிக்கிறாங்க, இது வந்து தடுக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லி உள்ள வர்றாங்க. உள்ள போயிட்டு கிராமத்தை பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கேன், இவங்க எல்லாம் சந்தன மரத்தை வித்துட்டு உட்கார்ந்துருக்காங்களா, இல்ல பேசாம உட்கார்ந்து வேப்ப மரத்தை சுரண்டிக்கிட்டு இருக்காங்களா. அங்க உள்ள எவன் வீடும் பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் கிடையாது, வசதியா வாழ்ற வீடெல்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இன்னமும் அந்த கிராமம் ஒரு அண்டர் டெவலப்மெண்ட்ல தான் இருக்கே தவிர ஃபுல்லி டெவலப்டு கிராமம் எல்லாம் ஆகல அந்த வாச்சாத்தி கிராமம். அப்படின்னா 1992ல எப்படி இருக்குன்றதை யோசிச்சு பாருங்க. மொத்தமா கிட்டத்தட்ட ஒரு 200-300 குடும்பம் இருக்கு. அங்க இருக்கிற எல்லாரையும் கூப்பிடுறாங்க. அது ஒரு ஆலமரம் இருக்கு இல்லையா, பஞ்சாயத்தை கூட்டுற ஆலமரத்துல அந்த அதிகாரிகள்லாம் வந்து நின்று இருக்காங்க. எல்லாரும் வந்து நிக்கிறப்ப அந்த கிட்டத்தட்ட வந்து ஒரு 80ல இருந்து 90 லேடிஸு, ஒரு 20 குழந்தைங்க, ஒரு 15 ஆம்பளைங்க, இவ்வளவுதான் அந்த ஒட்டுமொத்த கூட்டம். எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு என்கொயரி பண்றேன்ற பேர் அதை இவங்க தான் வெட்டிருக்காங்க. ஆக்சுவலி அவங்க வெட்டுனது உண்மை, சந்தன மரம் வெட்டுனது உண்மை. சந்தன மர வியாபாரம் அவங்க பார்க்கல, சந்தன கட்டை வியாபாரம் அவங்க பார்க்கல, வெட்டுனது உண்மை, அதுல மாற்றமே கிடையாது. ஏன் வெட்டினாங்கன்னா, அங்க காட்டுல இருக்கிறவங்களுக்கு மரம் வெட்டுறதை தவிர வேற வழியே கிடையாது. அவங்க வெளியில வந்து வியாபாரம்லாம் எதுவும் கிடையாது, கூலி வேலைக்கு போறதுக்கு வழி கிடையாது. மரத்துல காட்டுல மரத்தை சுள்ளி பொறுக்கணும், மரம் வெட்டணும், இதுதான் அவங்க வேலை. ஆனா இந்த வேலை சந்தன மரத்துக்கு ஜாஸ்தியா சம்பளம் கொடுத்தாங்கன்றதுக்காக போனாங்க. போனவங்க அதுக்கப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனை வந்ததுனால மரத்தை நாங்க அறுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பேசாம வீட்டுல உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அரசாங்கம் உள்ள வருது. எவன் அறுக்க சொன்னாலும் அவனை போய் பிடிச்சிருந்தா மேட்டு முடிஞ்சுச்சு, என்ன பண்ண, அவன்கிட்ட தான் எல்லாமே சேர்ந்துருக்கு. ஆனா அறுக்க போனவங்களை கூப்பிட்டு போய் என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அந்த சந்தன மர கட்டையை நாங்க ஏத்த போறோம், எல்லாரும் கூட வாங்கன்னு சொல்லி அந்த 80 லேடிஸ் இருந்தாங்களே, அதுல 20 வயசு பொண்ணுங்க, கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, வயசுக்கு வந்தவங்க, வயசுக்கு வராதவங்க, இவங்க எல்லாரையும் ஒன்னா சேர்த்து கூட்டிட்டு போய் ஒரு ஏரிக்கரையில வச்சு ஒருத்தன் மாத்தி ஒருத்தன் பூந்து விளையாடி இருக்காங்க. சரி, பேலன்ஸ் இங்க இருக்கிற ஆளுகெல்லாம் விட்டாங்களா? எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள கொண்டு போயிட்டாங்க. அந்த ரெண்டு லேடி போலீஸ் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ரெண்டு லேடி போலீஸ் அங்க இருக்கிறப்ப நாங்களும் கூட வரோம்னு சொல்றப்ப, இல்ல நாங்க சந்தன மரக்கட்டையை ஏத்தப்பற நீ வர வேணாம், இங்கே நில்லு அப்படின்னு இருக்காங்க. அங்க நின்றுட்டு இவங்க ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு மறுபடியும் அந்த லாரி வருது, லாரியில ஏற்றுவாங்க. அந்த லாரி திரும்ப போறப்ப நிக்காம போயிடுச்சு. அந்த ரெண்டு போலீஸையும் விட்டுட்டு அந்த ரெண்டு போலீஸோட ஸ்டேட்மெண்ட் தான் பயங்கரமா இருந்தது. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நக்கீரனுக்கு போயிருக்கு. நக்கீரன் தான் இதையும் வெளியில எடுத்து கொண்டு வந்த, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நியூஸ் ஸ்ப்ரெட். அன்னைக்கு நம்மள மாதிரி இவ்வளவு தூரம் இன்டர்நெட் இது ஒரு அதாவது உடனுக்குடனே வந்து வைரல் ஆகுற அந்த விஷயம்லாம் கிடையாது. லேட்டாக தான், ஸ்லோ மோஷன்ல தான் எல்லாமே நடக்கும். கம்யூனிஸ்ட் ஆளுங்க போயிருக்காங்க, சட்டசபையில கேள்வி எழுப்புறாங்க, சட்டசபையில சாதிக்கிறாங்க, இப்படி ஒரு சம்பவமே நடக்கல. இது அன்னைக்கு இருந்த அமைச்சரா அந்த வனத்துறை அமைச்சர் தெரியாதா? முதலமைச்சரா அந்த முதலமைச்சருக்கு தெரியாதா? தெரியாதுன்ட்டா, நடக்கல, தெரியாதுன்னு கூட சொல்ல, நடக்கலன்ட்டாங்க. அதுக்கப்புறம் நியூஸ் வெளியில வருது, சட்டசபையில சொல்லியிருக்காங்க. இதை வந்து கோர்ட்ல கேஸ் எடுக்க மாட்டேன்ட்டாங்க. சட்டசபையில சொல்லி, ஏன் சட்டசபையில போய் சொல்ல முடியாது, நடக்கலன்னு சொல்லியிருக்காங்க. தெரியாதுன்னு சொல்லியிருந்தா வேற, விசாரிக்கிறேன்னு சொல்லியிருந்தா நடக்கல. அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் தமிழ்நாடு பூரா போராடி இருக்காங்க. இந்த ஒரு குட்டி கிராமம், நல்லா தெரிஞ்ச ஒரு குட்டி கிராமம், ஒண்ணுமே இல்லாதவங்க, பேக்ரவுண்ட்னா என்னன்னு ஒண்ணுமே கிடையாது அவங்களுக்கு. அவங்களுக்கு அன்றாடம் காட்சி. அவங்களுக்காக ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு தனியா ஒரு அமைப்பு போராடி அது ப்ரெஷர் மேல ப்ரெஷர் மேல ப்ரெஷர் போட்டு அதுக்கப்புறம் இதை இந்த பாமதி ஐஏஎஸ்ன்னு சொல்லிட்டு வராம அவங்க தான் முத முதல்ல உள்ளுக்குள்ள போறாங்க. பாமதி ஐஏஎஸ் அவங்க உள்ள போறாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. ஆக்சுவலி அந்த அந்த இது பண்ண அந்த ஏரிக்கரையை கூட்டி போயிட்டு ஒரு சம்பவம் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த சம்பவத்தை தவிர வெளியில வந்த அத்தனை செய்தியும் உண்மை அப்படின்னு அந்த மாதிரி ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. ஏன் அந்த சம்பவத்தை ரிப்போர்ட்ல சேர்க்கல அப்படின்னா, அவங்க ஜெயில இருந்தாங்க. அந்த ஒரு 20-18 பேர் வந்து ஜெயில இருந்தாங்க. அதனால அவங்கள சேர்க்கல, போயிடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் அவங்களையும் இன்க்ளூஷன் பண்ணி இது நடந்தது எல்லாம் உண்மை, இதை இவ்வளவு பேர் சம்பந்தப்பட்ட 80 போலீஸ், கிட்டத்தட்ட 100-120 வனத்துறை அதிகாரிகள், ஒரு 15-16 வருவாய்த்துறை அதிகாரி, இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் இந்த தப்பை பண்ணியிருக்காங்க. இந்த கேஸை எடுக்கிறதுக்கு 4 வருஷம் ஆச்சு. 1992ல நடந்தது கேஸ். ட்ரையல் கோர்ட்டுக்கு உள்ள வர்றதுக்கு 96க்கு ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. விசாரிக்கணும், வாய்தா கொடுக்கணும், நேரில் வரணும், வாக்குமூலம் வாங்கணும், எதிர் குறுக்கு விசாரணை, எட்டல் எவ்வளவோ விஷயங்கள்.
ஆனா இதுக்கு எல்லாத்தையுமே சாத்தியக்கூறு இருக்கு அப்படின்னு சொன்னதுனால நேரா சிபிஐக்கு அப்போ உத்தரவு போட்டாங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க ஒட்டுமொத்த அரசாங்கமே இதுக்கு உள்ள உட்கார்ந்துருக்கு. இது நடந்தது தமிழ்நாட்டுல. ஒரு கிராமமே சூறையாடப்பட்டது. அந்த வீடு ஒழுங்கா இல்லை, அந்த ஆடு மாடுகளை தூக்கிட்டு போயிட்டாங்க, சட்டி புட்டி பாத்திரம் எல்லாத்தையும் அடிச்சு. இன்னமும் போனீங்கன்னா வாச்சாத்தி கிராமத்துல சில வீடுகள் அவங்க எப்படி அடிச்சு சேதப்படுத்தினாங்களோ அதே மாதிரி இன்னமும் அப்படியே இருக்கு. இன்னமும் அப்படி இந்த கேஸை ஸ்லோ மோஷன் போகாம கொஞ்சம் ஸ்பீட் அப் பண்ணணும் அப்படின்றதுக்காக தர்மபுரியில எக்ஸ்ட்ரா அந்த கோர்ட்டை விரிவாக்கம் பண்ணி சிறப்பு நீதிமன்றத்தை உள்ள கொண்டாந்து உட்கார வச்சு இவ்வளவு தூரம் 2011 இவங்க அத்தனை பேரும் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி தீர்ப்பே வந்துருச்சு. அந்த தீர்ப்பை எதிர்த்து தான் மேல்முறையீடுக்கு சென்னை ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காங்க. சென்னை ஹைகோர்ட்ல வேல்முருகனையும் நேரடியா இறங்கி, அத கோர்ட்டுக்கு ஒரு கேஸ் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, விசாரிப்பாங்க, சாட்சியை வர சொல்லுவாங்க, குறுக்கு விசாரணை, சிறப்பு விசாரணை, குழு எல்லாம் பண்ணுவாங்க. ஜட்ஜு நேரடியா இறங்கி அந்த ஊருக்கு போயிட்டு என்ன நடந்தது, ஏது நடந்தது, பாதிப்பு நடந்த இடம், பாதிக்கப்பட்ட மக்கள், இவங்க அத்தனை பேரையும் பார்த்துருக்காங்க. போலீஸ் இலங்கையில செஞ்சதை விட, உண்மையில இந்தியன் ஆர்மி இலங்கையில செஞ்சதை விட 100 மடங்கு அதிகமா இந்த வாச்சாத்தியில பண்ணிருக்கு. நம்ம ஊர் போலீஸ் அந்த பொண்ணுங்களை அவ்வளவு கொடுமைப்படுத்திருக்காங்க. இந்த விடுதலை படம் பார்த்துருப்பீங்களா? விடுதலை படத்துல வர்ற ஒவ்வொரு காட்சியும் நஜத்துல நடந்திருந்தா எப்படி இருக்கும், அது அப்படியே தான் அங்கே நடந்தது. இஷ்டத்துக்கு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம். அதுல ஒரு 13 வயசு குழந்தையும் உண்டு. வெறும் 13 வயசு குழந்தை. அப்போ 13 வயசு அவங்களுக்கு. இன்னைக்கு அவங்களுக்கு 45 55 ஏதோ. அன்னைக்கு அந்த அந்த புள்ள கேட்டிருக்கு, நான் வெறும் 13 வயசு தான், எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் அந்த பிள்ளையும் நாசம் பண்ணிருக்கேன். இது அத்தனை இதுக்கெல்லாம் இதுல கொடூரமான விஷயம், பயங்கரமா வாதாடி இருக்காங்க. இவங்களுக்கு அத்தனை கிட்டத்தட்ட இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவா ஒரு 13 வக்கீல் உள்ள போயிருக்காங்க. இந்த 13 வக்கீலுக்கு எதிராக சிபிஐல ஜெயபால்னு நினைக்கிறேன் அவர் பேர், ஒரே ஒருத்தர் மட்டும் நின்று வாதாடி இருக்கார். அவங்க அத்தனை பேர் செஞ்சது தப்பு அப்படின்னு தண்டனை கொடுத்துருக்காங்க. சொல்ல முடியாத, வாயால சொல்ல முடியாத விஷயம். அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை முன் வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி அவங்க பதவியை யூஸ் பண்ணி இந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிலாம் இல்லை, அரசாங்கத்தோட ஆசையோட தான் அந்த வேலையா இங்கே நடந்தது. அன்னைக்கு எதுவுமே இல்லாததுனால எதுவும் பெருசா வெளியில வரல. நமக்கு இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு எதுவுமே வெளியில தெரியல. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பிளாக் பேஜஸ் ஆஃப் தமிழ்நாடு நிறைய இருக்கு. கொஞ்சம் வெறும் ஜெயலலிதா ஆட்சியில மட்டும் இல்லை, கருணாநிதி ஆட்சியிலையும் நிறைய நடந்திருக்கு. அவர் ஆட்சியிலையும் அது அந்த நேரடியா அடிச்சு துவைச்சு கொளுத்தி விட்டு எரிச்சு விட்டு சடலங்கள் ஆத்துல மிதந்து வந்து தாமிரபரணி ஆத்துல நிறைய நடந்திருக்கு. அது சும்மாலாம் சொல்லக்கூடாது. ஆனா இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்து இப்ப 2023 தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அதான் அந்த உயர்நீதிமன்ற தீர்ப்புக்குள்ள பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தலா 10 லட்சம் ரூபாய் அரசு வேலை, அந்த வீடு, அந்த குழந்தைங்க, அந்த கிராமத்தை டெவலப் 30 வருஷம் கழிச்சு லேட்டா வந்து ஒவ்வொருத்தரும் அழுகுறாங்க. அந்த தீர்ப்பை கேட்கறதுக்காக அந்த ஒட்டுமொத்த கிராமமே அந்த உயர்நீதிமன்றத்துக்கு முன்னாடி கூடியிருக்கு. கேட்கிறப்ப கண்ணீர் விட்டு அரண்டு அழுகுறாங்க. அந்த ஒவ்வொரு இன்னைக்கு இருக்க எல்லாரும் நம்ம அம்மா பாட்டி வயசு இருக்க சில பேர், அவங்க அத்தனை பேரும் என்ன அவங்களுக்கு என்னென்ன கொடுமைகள் நடந்தது, கண்ணுக்கு முன்னாடி என்னென்ன நடந்தது. சிறைக்குள்ள இன்னொரு முக்கியமான சாட்சியா இருந்தது, அவங்க எல்லாரும் இந்த 18 பேர் இந்த இவங்க ஏரியில போயிட்டு நல்லா பூந்து விளையாண்டுட்டு திரும்ப கொண்டாந்து போட்டாங்க இல்லை, அங்கே சிறை காவலர் கேட்டிருக்காங்க, அதுலதான் மாட்டினாங்க. என்ன ஆச்சுன்னா பல பேர் இந்த மாதிரி இவங்க பலாத்காரம் பண்ணி ரத்த போக்கு அதிகமா இருக்கு, ரொம்ப சோர்வா இருக்காங்க, சொல்ல முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கும். இது அத்தனையும் நேரடி சாட்சியா மனசுக்கு விரோதம் இல்லாம போய் சில பேர் செஞ்ச ஒரு காரியம் தான் இன்னைக்கு. நினைச்சிருந்தா யாராச்சும் விலை போகணும்னு நினைச்சிருந்தா என்ன விலைனாலும் கொடுக்கறதுக்கு தயாரா இருந்திருக்காங்க அன்னைக்கு. ஆனா எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை. இந்த ஒண்ணு இல்லாத மக்களுக்கு நாங்க செய்யக்கூடிய கைமாறி இதுதான். எதுக்கும் பயப்பட, உசுருக்கு பயப்பில்லை, வேலைக்கு பயப்பில்லை, ஆட்சிக்கு பயப்பில்லை, அதிகாரத்துக்கு பயப்பில்லை, செஞ்சு கொண்டு வந்தாங்க. இப்படியெல்லாம் நடந்திருக்கு. இன்னும் நிறைய அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. தோண்டி எடுத்து படிங்க, அப்பதான் தெரியும். நன்றி.